மந்திரிகளும் அத்தனைக்கும் காவக்காரன் எங்க பதினெட்டாம் படி கருப்பேன் எப்படி காவலாக்காரன்?
வெள்ள நல்ல வீச்சருவா கையிலேந்தி.
தாய் கைகளை போடு தாய். கருப்பசாமி தாய், உன் பிள்ளைக்கும் கரவசம், கல்வியாக்களும் கரவசம், இழந்த பொருளாதாரத்துக்கும் கரவசம், கடன் இல்லாத நிலைக்கும் கரவசம், உடல்நிலை ஆதாரத்துக்கும் வாழ்க்கை ஆதாரத்துக்கும் உனக்கு என்னதாய் எனக்கு வேணும்? தாய் தொழில் விருத்தியாவன் கேட்கிறான கரவசம் இருக்க இருக்க கரவசம் கீழே தான் போயிட்டு உட்காந்துருக்குது. சரவசங்களே என் மேல தொழில் விருத்தி நான் எழுதியா கொடுக்கக்கூடிய கனியை கரவசாமி இல்லத்தோட நிலவாசல் கொண்டு போய் கட்டு தாய். தாய் போட்டி பொறாம நிறைய கண்ணடி ஏகப்பட்டது இருக்கு தாய் கரவசம். அதுதான் தாய் கரவசாமி. செய்வன எதுவும் கிடையாது கரவசாமி. கிரகநிலை கண்ணடி பிரச்சனை நிறைய இருக்கு தாய். அதுதான் தாய் உட்கார வைக்கக்கூடிய தருணமா இருக்குது. அதை நான் செஞ்சு தாரேன். அதே மாதிரி கரவசாமி என்னோட என்னோட அத்தியாயம் கரவசம் பதினோரு நாளுக்குள்ள கரவசாமி மீண்டும் விட்ட தொழிலை ஆரம்பிச்சு வழி கொண்டு வரேன். அந்த வருமானத்தை தக்க வச்சு கொண்டு வரேன் தாய். அதே போல கரவசாமி ஒரு பக்கம் கடன், ஒரு பக்கம் தொழில், ஒரு பக்கம் ஒரு வாழ்க்கை, ஒரு பக்கம் ஒரு பிள்ளை, ஒரு பக்கம் உடல்நல. முன்மாதிரி உன் உடல்நல கிடையாது. சொல்ல முடியாத விஷயங்களுக்கு உடல் சரியில்லாம போயிட்டு இருக்கு தாயி. புரியுதான்னு எனக்கு தெரியல. வைத்தியம் கொடுத்துருக்கிறேன், நான் சரி பண்ணி கொண்டு வரேன் தாய். கலங்க வேணாம் தாய், காப்பாத்தி வாரேன். அடுத்த வழக்கு எழுந்திருக்கலாம். அடுத்தது
வாத்தா வாத்தா உட்காருங்க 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 கீழே உட்காருங்க. வா கையை பாருங்க. என்ன கொஞ்சம் கொடுத்தாங்க. உள்ளுக்கு சாப்பிடுங்க. தூக்கி முடியாதா?
தூக்கி பிடிச்சா கொடுப்பேன்
உள்ளுக்கு சாப்பிடுங்க.
தாய். உங்க பிள்ளைக்கு என்னதாய் வேணும் தாய்? வருமானம் தானே கடன் அடைக்க முடியும் தாய். நல்லா போய்கிட்டே இருந்தது வளர்ச்சி. போத்துன்னு கீழே விழுந்த விழுந்தது விழுந்ததுதான், எழுந்திருக்கவே முடியல கருப்பசாமி. மாசம் ஆச்சுன்னா கருப்பசாமி வட்டி கட்டவே முடியல. ஒவ்வொருத்தரும் கருப்பசாமி கீழே நிக்க கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டே உட்காந்துருக்காங்க கருப்பசாமி. உண்மையப்பா?
வாய் திறந்து சொல்லுங்க.
வாய் திறந்து பேசினா எனக்கு நான் விடையை கொடுப்பேன். தலையாட்டிட்டு தான் நான் தள்ளி விட்டுருவேன். கிட்ட வாடா மோனே.
என் மகன் தாய், என் குடும்பம் உக்காந்து குடும்பத்தோட உக்காந்து சாப்பிட்டு பல நாள் ஆச்சு தாய். என் மகன் ஒவ்வொரு நாளும் நம்ம நல்லா தானே இருந்தோம், ஏன் நம்மளுக்கு இந்த நிலைமைக்கு வந்தோம், என்ன ஆச்சு, எதுல தவறு நடந்தது, என்னால கண்டே பிடிக்க முடியல. உண்மையாப்பா? இல்ல ஏதாவது நடந்திருக்குதா, இல்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல முன்னோர்கள் சம்பவம் பின்னோர்கள் சம்பவம் எனக்கு எதுவுமே தெரியல. முதல்ல என் குலதெய்வம் வீட்டுல இருக்கானே எனக்கு தெரியல. அந்த கேள்வி இருக்குது. உண்மையாப்பா? ஏதோ தாய், குலதெய்வம் இல்லைன்னா இன்னைக்கு நான் உட்காந்து உன்னை பேசிட்டு இருக்க மாட்டேன் தாய். அதே போல அந்த குலதெய்வமும் ஒரு குலதக்காரனா நிக்கிறானப்பா. அந்த குலதக்காரனுக்கு காவலாக இந்த கருப்பை நிக்கிறானப்பா. நாங்க நிக்கிற பட்சத்துல கருப்பசாமி உசுருக்கு சேதாரம் இல்லாம நான் வாழ வச்சு கொடுப்பேன். அதை யோசிக்க வேண்டாம். கையை தூக்கி கொடுத்தாங்க தாய். எப்படி சமாளிக்க போறோம் கருப்பசாமி? அதை வைக்கிறதா இதை வைக்கிறதா பல குழப்பம். ஒரே ஒரு விஷயம் இல்லை, நல்லா காது கொடுத்து வாங்கணும். என் மகளுக்கு கொடுக்கறது முக்கியம் இல்லை, நான் உனக்கு தான் கொடுக்குறேன், காது கொடுத்து வாங்க. இழந்ததை நினைச்சு சிந்தனை பண்ணாத, விட்டடே. நான்கு மாத காலம் நீ பொறுமையா தான் இருக்கணும். எப்படி கொடுக்கறது அந்த கரவசம் எதையும் நீ இழக்க வேண்டாம், எதையும் இழக்க வேண்டாம். அது வரைக்கும் கரவசம் யாரும் இல்லத்துக்கு வந்து தொந்தரவு பண்ணாம நான் சரி பண்ணி கொண்டு வரேன். அந்த நான்கு மாத காலத்துக்கு கரவசாமி உழைப்பு நான் கொடுக்க, உழைக்கு நீரடியாத உழைப்பு நான் கொடுக்கிற கரவசம் பிழைப்பு நான் உருவாக்கி தரேன். அந்த வருமானத்தை கரவசம் தக்க வச்சு தரேன், விரைசல ஒதுக்கி தரேன். படிப்படியாக கடன் வாங்க நிறுத்தக்கூடிய கடனை வழிக்கிற கரவசம் நான்கு மாத காலம் முடிஞ்ச கரவசாமி ஐந்தாவது மாத காலம் என் மண்ணில் நிற்கிறப்ப தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் கடன் இருக்காது தாய். சரி பண்ணி கொண்டு வரேன் தாய். இதை தவிர்த்து உனக்கு என்ன வேணும்? இதெல்லாம் முடிச்சுட்டேன். இதை தவிர்த்து என்ன வேணும் தாய்? நேரம் தான் சரியில்லை, நேரத்துக்கும் இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த இடத்துல இருக்கலாமாப்பா கரவசாமி? அந்த இருக்கக்கூடிய நிலைமை கரவசம் வாழ வைக்கிறது வழியை நான் கூட காவலுக்கு வழி தாரேன், காப்பாத்தி வாரேன். அடுத்த வழக்கு எழுந்திருக்கலாம். அடுத்தது அடுத்தது
உட்காருங்க, உட்காராதா? என்னங்க நான் உட்காருங்க.
புரிய தலை போட்டு ஆடிட்டே உட்காந்து பரதநாட்டியம் ஆடிட்டே உட்காந்துருக்கீங்க.
உட்காருங்க. அப்பா கையை பாருங்க. ஒரு கை மேலே ஒரு கை வைங்க. நல்லா தூக்கி பிடியாத்தா, தூக்கி பிடிங்க அத்தா, தூக்கி பிடிங்க. சாப்பிடுங்க. தூக்கி பிடியாத்தா,
ஆணி செவ்வளவு விட்டுருவேன்.
தூக்கி பிடியாத்தா, சாப்பிடுங்க. உள்ள தூக்கி பிடிங்க. ஒவ்வொரு மாதிரியும்
நல்லா சாப்பிடுங்களேன்.
நல்லா சாப்பிடாத்தா. நான் சாப்பிட்டு
அப்பா, உன் கடனுக்கும் உன் தொழிலுக்கும் உன் பிள்ளைக்கு என்னப்பா வேணும்? இது எதுவுமே சரியில்லை.
புள்ள போட்டு சொல்கிற பேச்ச கேட்க சாமி. இந்த பிள்ளையும் சொல்கிற பேச்ச கேட்க மாட்டேங்குது. அம்மாவுக்கு உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் இருக்குது.
உன்
மூன்று புள்ள எப்படி இருக்கு?
மூணு புள்ள மூணு புள்ள, அதான் ஒரு புள்ள தான் சொல்கிற பேச்ச கேட்க மாட்டேங்குது சாமி.
கீழே இருக்காத்தா?
இருபத்தி ஒரு நாள் பொறுமையாக கருப்பசாமி தாய் உன் தாய் சொல்லுக்கும் கரவசம், மரியாதைக்கும் கரவசம், பிள்ளை பிள்ளையா மாற்றி கொடுத்து கரவசம், உன் பிள்ளைகளா உருவாக்கி நான் தாரேன். சொல் பேச்சு அடக்கத்தை நான் கொண்டு வரேன். அதே இருபத்தொரு நாளுக்கு கரவசம் உன் பிழப்புக்கு நான் வழிகாட்டுறேன்ப்பா, காப்பாற்றி வாரேன். அடுத்த வழக்கு எழுந்திரிங்களா?
எந்திரிங்க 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 வாங்க அத்தா.
அட வணக்கம் சாமி.